அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu. இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். புத்தாண்டு, புது வருஷம், தமிழ் புத்தாண்டை பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அற்புதமான ஒரு நல்ல நாளில் இந்த புத்தாண்டு வருகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு எல்லா மக்களுக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று இந்த வருடத்தில் எல்லாரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று மனதார நான் வாழ்த்துகிறேன். இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த புது வருஷம் பிறந்தா இப்போ சூரியன் வந்து சித்திரை மாதத்தில் ஒரு டிகிரியில் சித்திரக்கனி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிற்பார். அசுவனி நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் கரெக்டாக வருஷ பிறப்பு ஆரம்பிக்கும். அதாவது அசுவதி நட்சத்திரங்கிறது நம்மளுடைய ராசி கட்டத்தில் முதல் நட்சத்திரத்தில் வந்து சூரியன் ஒரு டிகிரியில் வந்து கரெக்டாக ஆரம்பிப்பார். அதிலிருந்து தான் நீங்கள் இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கணக்கு போடுவீங்க. அப்போ அந்த சூரியன் வந்து கரெக்டாக மேச ராசியில் உச்சமாகும் போது தான் புது வருஷ பிறப்பு பிறக்கும், தமிழ் புத்தாண்டு. அப்போ உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் முதல் முதல் நீங்கள் செய்ய வேண்டிய புரியோஜனமான வேலை என்ன? இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம நல்லபடியாக வாழ்வதற்கு ஒரு எளிய பரிகாரம் என்னன்னா, உங்கள் முன்னோர்கள் கட்டி வச்ச குலதெய்வத்தை போய் சாமிக்கு முத முதல்ல ஒரு மாலை வாங்கி போட்டு தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, கனியெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி சாமி கும்பிடணும். அதே போல் வீட்டில் ஒரு முக்கனியாவது உங்களுடைய வீட்டில் இருக்கணும். காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிச்சோன்னே கனி மூஞ்சியில் மாம்பழம், கொய்யாப்பழம், வாழைப்பழம், திராட்சை பழம், மாதுளம்பழம், இப்படி ஒரு வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், இப்படி ஒரு அஞ்சு வகை ஏழு வகையான உங்களுடைய சக்திக்கு கனிகளெல்லாம் ஒரு தட்டில் வச்சு வெத்தலை பாக்கு இதில் ஒரு காணிக்கை பணமெல்லாம் வச்சு காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே அந்த கனி மூஞ்சியில் உங்களுடைய முத முதல்ல நீங்கள் உங்களுடைய கண் விழித்து அந்த கனியை நீங்கள் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்துக்கு நீங்கள் வருவீங்க.
அப்போது அந்த கனியில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே உயிருள்ள மண்ணிலிருந்து வரக்கூடிய உண்மையான கனிகள் வந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய கனிகளுக்கு ஒரு சக்தி உண்டு. அதுலேயே பணம் நாணயம் எல்லாம் வச்சுருங்க. இதெல்லாம் வச்சு முழிச்சு பார்த்துட்டு இந்த கையில் இந்த பத்து விரலை நம்பித்தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறோம். இந்த பத்து விரல் இல்லாமல் எந்த பொருளையும் நம்ம கையில் எடுக்க முடியாது. அதனால் இந்த கை தான் நம்பிக்கை. இந்த கையை பார்த்து ரெண்டு கையும் விரித்து இந்த பிரபஞ்சம் நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்கள் வந்து எனக்கு இயற்கையாக இருந்து என் உடலையும் பாதுகாத்து நான் செய்யக்கூடிய தொழிலுக்கும் உறுதுணையாக இருந்து வழிநடத்துன்னு சொல்லி மனதார இதை கண் விழித்து எல்லா கையும் ஒரு மூணு முறை சேர்த்தி தேய்ச்சி உங்களுடைய முகத்தில் இதுதான் எனக்கு வாழ்க்கையில் ஒரு ஆதாரத்தை கொடுக்கக்கூடிய கை, அதுவே தும்பிக்கை ப்ளஸ் நம்பிக்கை அப்படின்னு சொல்லி மனதார உங்களுடைய கண்ணை உங்களுடைய பத்து விரலையும் உள்ளங்கையில் ரேகையும் முடிச்சு பாருங்கள். இந்த கையை நம்பித்தான் நம்ம வாழ்க்கையே இருக்குது. இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். இதை முடிச்சிட்டு நீங்கள் குலதெய்வம் கோயிலும் போயிட்டு வரணும்னு சொல்லியாச்சு. அதே போல் உங்களுடைய வீட்டில் பெற்ற தாய் தந்தை இருந்தாங்கன்னா அவங்கள காலை தொட்டு வணங்குங்க. நல்ல சௌகரியமான வாய்ப்பு இருந்தால் பாத பூஜையும் கூட பண்ணுங்க. அவங்க கிட்ட பெத்த தாய் கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா அருமையான விஷயம். ஏன் அப்படின்னா சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால நம்மளை உருவாக்குனவர் அப்பா, சுமந்தவங்க அம்மா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நமக்கு ஒரு மிகப்பெரிய பொருத்தம் உண்டு. இந்த பிரபஞ்ச சாட்சியா அவங்க கிட்ட மனசார ஒரு காலத்தொட்டு கும்பிட்டு இந்த வருடத்துல உனக்கு எந்த குறையும் வராது, நீ நல்லா இருப்பேன்னு சொல்லி பெற்றவங்க வாழ்த்துனாலே இதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. இது எல்லாம் முடிச்சுட்டு குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் ஒரு விளக்கேற்றுங்க. இந்த விளக்கேற்றும் போது ஒரு மந்திரம் ஒன்று சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவும் தாய் வழியில் வந்த கர்மாவும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவும் இன்றோடு நிவர்த்தியாகி என்னுடைய தொழில், எதிர்கால வாழ்க்கை, என்னை நாடி இருக்கக்கூடிய மக்கள்கள், எனக்கு பேரும் புகழ், செல்வாக்கு, பணம், பதவி அனைத்தும் எனக்கு இந்த வருடத்தில் எல்லாம் நிறைவாகட்டும் என்று சொல்லி நீங்கள் விளக்கேற்றுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இதெல்லாம் எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, காலையில் எந்திரிச்சு அந்த கெட்ட தீய சக்திகள் எல்லாம் மைண்டுக்குள்ளே கொண்டு வராமல், நெகட்டிவான வார்த்தைகள் எதுவுமே பேசாமல், இந்த வருஷம் ஒரு பிறப்பு வாங்கியிருக்குதுன்னா அந்த வருஷத்தன்னைக்கு நாம் எப்படி நம்ம வந்து வழி நடத்துகிறோமோ அப்படித்தான் அந்த வருஷம் பூரா இருக்குன்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதனால் அன்னத்தன்னைக்கு யாரும் மன வருத்தப்படாமல், யாரு கூட பிரச்சனைகள் உருவாக்காமல், யாருக்கும் யாரும் அன்னைக்கு போய் கடன் கேட்காம, கடன் கொடுக்காம, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்களுடைய பிறந்த நாள் எப்படியோ அதுபோல் வருஷத்தில் ஒரு நாள் பிறந்த நாள் அன்னத்தன்னைக்கு நல்லா வாழ்ந்தவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. ஜீவ சமாதி கோவில்களுக்கு போயிட்டு வாங்க.
அதே போல் இந்த கர்மா காரியத்தை எல்லாம் தடுத்துருங்க. குழந்தை பிறந்த வீடு, வயசுக்கு வந்த வீடு, இறப்பு வீடு, இதுகளுக்கெல்லாம் போக வேண்டாம். முன்னத்த முதல் நாள் சித்திரக்கனி அன்னைக்கு இதெல்லாம் போகாதீங்க. எதுவாக இருந்தாலும் அடுத்த நாள் வச்சுக்கோங்க. காலையில் சூரிய உதயத்தில் இருந்தே நீங்கள் வந்து இந்த பூஜை வழிமுறைகளை எல்லாம் நீங்கள் தொடங்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் ஒரு சிறப்புடன் வாழக்கூடிய வருஷம். அதே போல் நம்மளை எல்லாம் நவகிரகம்தான் நம்ம ஜாதகத்தில் நிறைவு குறைவு எல்லாத்தையும் நவகிரகம்தான் பார்க்குது. இந்த திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், கிழமை, இந்த அஞ்சு அங்கங்கள் தான் பஞ்ச அங்கமாக உருவாய்த்தான் பஞ்சாங்கம்னு சொல்லி வருஷ பிறப்பு அன்னைக்கு சித்திரக்கனி அன்னைக்கு பஞ்சாங்கத்துக்கு பொட்டு சந்தனம் வச்சு நீங்கள் வந்து இந்த வருஷம் நம்மளுக்கு வரவு எவ்வளவு செலவு எவ்வளவுன்னு அதுலேயே நம்மளுக்கு வருஷ கந்தையும் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதனால் எல்லா வீட்டிலையுமே இந்த உலகத்தை பற்றி, நாட்டு நடப்பை பற்றி இந்த கிரக ரீதியாக கணிச்சு போடக்கூடிய பஞ்சாங்கம் ஒன்று வாங்கி வைங்க. உங்கள் குடும்பத்தில் எல்லா நவகிரகங்களும் வாசம் செய்யும். முன்னோர்கள் அந்த காலத்தில் எல்லா வீட்லேயும் ஒரு பஞ்சாங்கம் வச்சுருப்பாங்க. சாதாரணமாக ஒரு பள்ளி விழுந்துட்டாலும் கூட அந்த பள்ளி எந்த திசையை நோக்கி விழுந்தது, எந்த அங்கத்தில் விழுந்ததோ அதையை பார்த்து அதுக்குரிய பரிகாரம் அதில் போட்டிருக்கா, அதை சொல்லுவாங்க முன்னோர்கள். அதுக்கு பஞ்சாங்கம் தான் ஆதாரம். இன்றைக்கி அதெல்லாம் இருந்துச்சு, முன்னோர்கள் இல்லை, அதை வாங்கி பாதுகாப்பு பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை. அப்படி இல்லைன்னு நாம் ஏன் இனிமேல் நினைக்கிறோம்? ஒரு நூறு ரூபாய் தான் வரும் இந்த பஞ்சாங்கம். ஒரு பஞ்சாங்கம் வாங்கி வச்சா ஒரு வருஷத்துக்கு நல்லது கெட்டது பார்த்துக்கலாம், பிறப்பு இறப்பு எல்லாம் பார்த்துக்கலாம். அப்படி இருக்கிற ஒரு பஞ்சாங்கத்தை எத்தனையோ நம்ம புக்கு வாங்கி வீட்டில் அடுக்கி வைக்கிறோம். எத்தனையோ ஒரு புக்ஸுகளெல்லாம் பெரிய பெரிய நல்ல நூல்களெல்லாம் வாங்கி அடுக்கி வைக்கிறோம். அன்றாடம் கரண்ட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய கிரகங்களும் நட்சத்திரங்களும் ராசிகளும் லக்கணங்களையும் ஓரைகளையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பஞ்ச அங்கங்கள் வந்து இருந்தால் நல்லது தானே. அதனால ஒரு பஞ்சாங்கம் கடையில் போய் நீங்கள் வாங்கிட்டு வந்து புது வருஷத்தன்னைக்கு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு நீங்கள் தினம் தினம் அந்த பஞ்சாங்கத்தில் என்னென்ன நாள் போயிட்டுருக்குது, என்ன நட்சத்திரம் போயிட்டுருக்குது, என்ன திதி போயிட்டுருக்குது, அது யோகம் என்ன எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பஞ்சாங்கம் ஒரு மூலாதாரம். அது நீங்கள் வாங்கி வைங்க. ஒரு காலத்தில் எல்லா வீட்லேயும் ஆன்மீகம் இருந்துச்சு. அது காரணமே இந்த பஞ்சாங்கம் தான் மூலாதாரம். இதுலேருந்து தெரிஞ்சுதான் ஆன்மீகத்தை வளர்த்துனாங்க. ஒரு சாதாரணமாக நீங்கள் ஒரு கோவிலில் வந்து ஒரு சாமிக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது, இந்த கோவிலில் போய் நீங்கள் வழிபட்டீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. அதே முன்னோர்கள் வந்து அதே பஞ்சாங்கம் பார்த்து, திதி பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, யோகம் பார்த்து, கரணம் பார்த்து, ஓரை பார்த்து தானே அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அந்த பஞ்சாங்கம் தானே மூலாதாரம். அப்போ சக்தி இங்கிருந்து தானே அங்கே போயிருக்கு. அவ்வளோ பெரிய வான சாஸ்திரத்தை கணிச்சு ஒரே ஒரு புக்கில் ஒரு பஞ்சாங்கத்தில் அடக்கியிருக்கிறாங்கன்னா அப்போ முன்னோர்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தை செய்து கொடுத்துருக்காங்க.
அந்த ஓலைச்சுவடி தான் நம்ம முன்னோர்களை அழிஞ்சுக்கிட்டே போச்சு. இன்றைக்கி உள்ள காலத்தில் பிரிண்ட் வந்துருச்சு, செல்ஃபோன் வந்துருச்சு, எல்லாம் வந்ததுனால இன்றைக்கி நீங்கள் ஒரு பஞ்சாங்கத்தை வீட்டில் வச்சு அந்த கையில் எடுத்தீங்கனாலே அத்தனை ஒரு யோகம் இருக்கும். அதனால் இந்த வருஷத்தில் நீங்கள் இதெல்லாம் செய்துட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். எல்லா ஜோதிடர்களும் நலமுடன் வளமுடன் வாழ்ந்து எல்லா மக்களுக்கும் இந்த வருடத்தில் உறுதுணையாக இருந்து மக்களுக்கு பாதுகாப்பாக வழிநடத்தி கொண்டு போகணும் என்று சொல்லியும், அடியேன் பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்து பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்தாகிய அடியேன் எல்லா மக்களுக்கும் நலமுடன் வளமுடன் நோயில்லாமல் நிம்மதியும் சந்தோஷம் என்னைக்கும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்தி, இந்த வள்ளுவர் குலத்தில் நான் பிறந்து முப்பது வருட காலம் சரியாக இந்த வருஷத்தோடு முப்பது வருட காலம் ஜோதிடத்துறையில் பணிபுரிந்துள்ளேன். பதிமூணு வயசுல இந்த ஜோதிடத்துறைக்கு நான் வந்தேன். சித்திரை மாசத்துல நான் பிறந்தேன். அதே சித்திரை மாதம் வருதுனால கரெக்டாக நாற்பத்தி மூணாவது வயது தொடக்கம். இந்த நாற்பத்தி மூணாவது வயது முடிந்து நாற்பத்தி நாலு பிறப்பு. அதில் இது கரெக்டாக பாருங்கள், இந்த வருடத்தில் தான் முப்பது வருஷம் இந்த ஜோதிடத்துறையில் ஒரு அனுபவத்தை சரியாக முப்பது ஆண்டு காலம் ஆச்சு. இந்த முப்பது வருஷத்துக்குள்ள மக்களுக்கு என்னால் முடிந்த அளவு கோவில் கட்டி வச்சுருக்கோம். நிறைய கோவில்களுக்கெல்லாம் பழுதடைந்த கோவில்களுக்கு உதவி செய்திருக்கேன். கும்பாபிஷேகம் நிறைய பண்ணி வச்சுருக்கேன். அனாதை குழந்தைகளுக்கெல்லாம், ஆதரவற்ற குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, ஸ்வீட்டு, அவங்களுக்கு உடம்புக்கு தேவையான பொருள்களெல்லாம் நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன். ஒரு பத்து முப்பது நாற்பது ஆசிரமத்துகளுக்கு நிறைய உதவி செய்திருக்கேன். முதியோர் இல்லத்தில் நிறைய உதவிகள் செய்திருக்கேன். ஆதரவற்ற அனாதை பாடிகளுக்கெல்லாம் உதவி நிறைய செஞ்சுருக்கேன். இப்போவும் ஜோதிடர்கள் நிறைய பேர் விளக்கம் கேட்பாங்க. எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை நிறைய மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எங்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை நிறைய ஜோதிட மாநாட்டுகளுக்கு அன்னதானங்கள் நிறைய பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். தெய்வ சாமி சிலைகள் நிறைய செய்து கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தெய்வ அனுகிரகத்தால் இறைவன் கொடுக்க நினைப்பதை மனிதன் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி இறைவன் கொடுத்தார், மனிதர் செய்தார், அவ்வளோதான். எல்லாமே என்னுடைய பெற்ற தாய்க்கும் என்னை உருவாக்கின பெற்ற தகப்பனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது என்னுடைய வாழ்க்கையில் முப்பதாவது வருஷம் இந்த வருஷ பிறப்பு. இந்த ஜோதிடத்துறையில் வந்து இவ்வளவு காலம் வளர்ந்து ஜோதிட சுடரொளிங்கிற புக்கு வெளியிட்டிருக்கேன். இப்படி நிறைய திருநங்கைகளுக்கு உதவி செய்வதும் இப்படி எல்லாம் என்னுடைய உதவி செய்வதே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முதன்மையாக இருந்ததுனால இப்போது எத்தனையோ காணொலியில், திரையுலகத்தில், இந்த மாதிரி டிவிகளில் இப்போ எல்லாம் அடியேன் பேசி வந்துள்ளேன். சுப மாரிமுத்துன்னு எங்கே நீங்கள் யூடியூப்பில் போட்டாலும் ஆயிரக்கணக்கான வீடியோவை இந்த முப்பது வருடத்துக்குள்ளே பதிவு செய்திருக்கேன். இது எல்லாம் இறைவனுக்கே சமர்ப்பணம். நம்மளை படைத்த கடவுளுக்கும், நான் வணங்கக்கூடிய உபாசன தெய்வங்களுக்கும், நான் வணங்கக்கூடிய தெய்வம் அனைத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வருடத்தில் ஏன் நான் வந்து இந்த உலக மக்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்னா, எப்பவுமே ஒரு விஷயத்தை நம்ம செய்து கொண்டிருக்கிறத ஞாபக சக்தி காலங்கள் போக போக குறையுமா ஒழிஞ்சு கூடாது. அப்போ அந்த ஞானம் இருக்கும்போதே மக்களுக்கு நம்ம என்ன செய்தோமோ, என்ன சேவை பண்ணமோ, இதை இன்னும் ஒருத்தருக்கு வந்து இந்த ஒளிபரப்பில் சொல்லும் பொழுது ஒரு சாதாரணமாக ஒரு ஜோதிடர்கிட்டையும் கூட இந்த காணொலியை பார்க்கும்போது, ஓ இதெல்லாம் தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையும்னு சொல்கிறாரு, அப்போ ஏதோ நம்ம தர்மம் பண்ணணுங்கிற எண்ணங்களும், எத்தனையோ பேர் காசு பணம் வச்சுக்கிறவங்களுக்கு தர்மம் பண்ணணுங்கிற எண்ணங்களும், செய்யாமல் ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டே போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் இவங்கெல்லாம் இவ்வளவு செய்து கொண்டிருக்கிறாங்களே, நாமளும் இனி செய்வோங்கிற ஒரு புரட்சி எடுக்கிறக்கும் இந்த பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் ரெண்டு மூணு வழியில தான் நம்மளுடைய தர்மங்கள் எல்லாம் உணர்ந்தாங்க. அதனால் இந்த காலகட்டங்கள், இந்த சித்திரக்கனி ஒன்றாம் தேதி இந்த வருஷ பிறப்பில் எல்லாமே சிறப்படையணும், இந்த நாடு நலமடையணும், வெள்ளாமைகள் எல்லாம் சிறப்பாக நல்லா வளரணும், நோயில்லாத இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், மருந்து கண்டுபிடிக்காத மருந்தெல்லாம் இந்த உலகத்தில் கண்டுபிடிச்சி மக்களை காப்பாற்றணும், எத்தனையோ நாடுகளில் இருந்து இந்த தமிழ் மக்களுக்கு நல்ல வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும், எல்லா கோவில்களிலையும் பூஜை புனஸ்டானங்கள் நடக்கணும், எல்லா கோவில்களிலையும் கும்பாபிஷேகம் பண்ணி சாமிக்கு சக்தி ஊட்டி இந்த உலக மக்கள் நலனுக்கு அத்தனைக்கும் தெய்வங்கள் எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும். இந்த வருஷத்தில் சூரியன் ஒரே ஒரு டிகிரியில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஒரு டிகிரியில் இருப்பார். அதை நீங்கள் கரெக்டாக கரெக்டாக பார்க்கலாம். அன்ன தண்ணிக்கு கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. வருஷம் பூரா கடன் வாங்குற மாதிரி இல்லை, வாங்குற மாதிரி இருக்குது, இல்லாட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எதுவுமே வேண்டாம். நீங்கள் யாரோ ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு, ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி தானம் பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணாலே நம்மளுக்கு அன்னையிலேருந்தே நம்ம கொடுக்க பிறந்துட்டோம், இனிமேல் நம்ம வாங்க பிறக்கலை. இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. அதுபோல் நம்ம சக்திக்கு யாரும் குறைந்தவர்கள் இல்லை, எல்லாமே உயர்ந்த மனிதர்கள் தான். நம்மளுடைய தமிழ் மக்கள் அனைவரும் உயர்ந்த மனிதர்கள் தான். ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு மூலாதாரம் இருக்குது, ஒரு சக்தி இருக்குது. அதையெல்லாம் வெளியே கொண்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்படையும். அதனால் இந்த பதிவில் புது வருஷ பிறப்புக்காக இந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். இதில் என்னுடைய அனுபவத்தை நான் இதில் சொல்லியிருக்கேன். எல்லா மக்களும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஜோதிடர்களும் இங் இங்கிருந்து ஒவ்வொரு ஜோதிடர்களும் இந்த மாதிரி பதிவுகள் போட்டு மக்களுக்கு இது உதவியாக இருக்கணும்.
இது எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லி இது முப்பது வருஷ அனுபவத்தை இந்த பதிவில் இருந்து இனி முப்பது ஆண்டு காலமாக கொடுக்குறேன். நிறைய யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். அந்த யூடியூப் சேனலை எல்லாம் ஒவ்வொரு வருடங்களை இருபத்தி ஏழு வருஷம், இருபத்தெட்டு வருஷம், இருபத்தொம்பது ஆண்டு காலம் நல்லா போட்டிருப்போம். இந்த சித்திரை மாதத்தில் போடுற பதிவு தான் முப்பதாவது வருஷம். இது முதல் பதிவு. ஆயிரக்கணக்கான வீடியோவை பதிவு செய்திருக்கேன். அதனால் எல்லா மக்களுக்கும் இந்த புது வருஷ பிறப்பு சிறப்புடன் நலமுடன் வளமுடன் வாழணும் என்று சொல்லி நம்மளுடைய ஆழியாரில் மகரிஷி ஐயா அவர்களுடைய அருட்காப்பை சொல்லி இதையை நல்லபடியாக தொடங்குவோம். அவர்களுக்கு எல்லாம் சுபமாக அமையட்டும். அருட்பேராற்றால் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவாய் அமையுமாக. அருட்பேராற்றால் கருணையினால் உடல் நலம், நீலாயில் நிறை செல்வம், உயர்புகழ் மெஞ்ஞானம் பெற்று சிறந்தோங்கி வாழ வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தீர்காயுஸ் பவா. எல்லா மக்களுக்கும் இந்த அருட்காப்பு இந்த வருடத்தில் எல்லாரும் சிறப்புடன் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும் என்று சொல்லி திருவள்ளுவர் குலத்தில் பிறந்து அடியேன் சுப மாரிமுத்து உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இந்த அந்த வருடத்தில் உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்லபடியாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.